ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வைரலான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ரீல் அந்து போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி கேட்டிருப்பீங்க. அது பழமொழி இல்லை, புதுமொழி தான். ஸோ அதில் பாலாவுடைய ரீலை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உமாபதி அவர்கள் முடிச்சு விட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ பாகம் 2 அவர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதில் பாலாவை பற்றி என்னென்னலாம் வந்து பித்தலாட்டம் பண்ணியிருக்காரு அப்படின்றத ஒவ்வொரு விஷயமும் ஆதாரங்கள் நான் என்கிட்ட இருக்கு வெளியிடுவேன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதை பிரேக்கிங்காக வந்து சொன்னதுனால, அதாவது ஒரு படத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க விவேக்கோட காமெடி, சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டியேடா அப்படின்ற மாதிரி உமாபதி அவர்கள் பாலா பண்ண பித்தலாட்டங்களை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து அடுக்கிட்டார். ஸோ அதற்கு ஒரு வாழ்த்துக்கள். It's power of journalism அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுசாக வந்து என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி KPY பாலாவுடைய டாபிக் மட்டும்தான், வேறு எதுவுமே பெருசாக இல்லை. ஓகே, ஆனால் இந்த KPY Bala எப்படிப்பட்ட பித்தலாட்டக்காரன் அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அதாவது 10 பேருக்கு உதவி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு 100 பேரை வந்து காவு வாங்குறது அப்படிங்கிறது இவனுடைய ஸ்டைலாகவும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரி, உடனே நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏண்டா அவன் அரசியல்வாதி ஊழல் பண்ணுறேன்ட்டு எவ்வளோ அடிச்சிட்டு இருக்கான், மக்கள் வயத்தில் வந்து கொலையாக கொண்டுட்டு இருக்காங்க, டாஸ்மார்க் அது இதுன்னு சொல்லி திறந்து வச்சுட்டு குடிச்சிட்டு இறந்துட்டு இருக்காங்க நிறைய பேர், அதெல்லாம் பற்றி கேட்க துப்பு இல்லைன்றீங்க. நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். சமயம் கிடைக்கும் போது அதை தூக்கி அடிச்சுட்டு தான் இருக்கேன். நமக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை. ஆதாரம் இருந்தால் அதுவும் வைரலாச்சுன்னா கண்டிப்பாக பேச தான் போகிறோம், அதில் வந்து மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக பாலா செய்வது கரெக்டு, அவங்களே அப்படி செய்கிறாங்க, இவன் செஞ்சால் உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி எரியுதா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறீங்கன்னா நிஜமாக எரியுது. இந்த மாதிரி ஏமாத்தினா எரிய தான் செய்யும் எனக்கு. அதனால தான் இந்த வீடியோ நான் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அப்போதான் மற்றபடி சேனலில் அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ரீச் ஆகும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ KPY Bala அவர்களுடைய உருட்டுக்களை நம்ம உமாபதி அவர்கள் வந்து உரிச்சார் ஒரு வீடியோவில். அதாவது எலும்பும் தோலாக இருந்தவனை வந்து தூக்கி உரிச்சு உப்பு கண்டம் போட்டார் அப்படிங்கிறது தான். அதற்கான பதிலை வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு 2-3 விஷயம் மட்டும் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாலும் பெருசாலாம் எடுக்கலை. ஒரு ஆம்புலன்ஸு, ஒரு வண்டி, அதை வச்சு ஒரு பையனை வச்சு வீடியோ பண்ண வச்சுட்டு முடிச்சிட்டாப்புல. அதுக்கடுத்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. டேய் பதிலை சொல்கிறா அப்படின்னா இதற்கு இது பதில் இல்லையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதையும் வந்து போட்டு விட்டு அதில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், அவன் அதில் ஒரு உண்மைத்தன்மை கிடையாது, மக்களை ஏமாற்றி தான் இருக்கான் அப்படின்றதையும் அடுத்த வீடியோவில் நான் வந்து அடையாளப்படுத்திட்டேன். ஓகே, ஆனால் நம்ம எவிடன்ஸ் எல்லாம் பேசக்கூடாது, நம்மக்கிட்ட எவிடன்ஸ் இல்லை. நமக்கு வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ ரெஃபர் பண்ணி தான் நம்ம வந்து பேசுவோம். அதில் உமாவதி அவர்களுடைய அந்த ஜேர்னலிசம் அப்படிங்கிறது அவர் வந்து ரொம்ப ஜென்யூனாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படின்றது க்ளீனாகவே தெரியுது. அது எதனால அவர் பேசியிருக்காரு, எல்லா இடமும் பேசியிருக்காரு, ஆதாரம் இருந்தால் பேசியிருக்காரு, விட்டது கிடையாது. அது பெரிய பெரிய கட்சியாக இருந்தாலும் சரி. அதனால் அவருடைய இதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நம்ம சொல்லிட்டு, இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்றதை பற்றி அடுக்கடுக்காக வந்துச்சு. அதாவது எனக்கு பாலா மேலே எப்போ ஒரு சந்தேகம் வந்தது அப்படின்னா, இந்த விஜயகாந்த் அவர்களுடைய இதுக்கு போய் அங்கே போய் நம்ம ஹெல்ப் பண்ணால் இன்னும் ரீச் இருக்கும் அப்படின்றத பயன்படுத்தி அங்கே போய் காசெல்லாம் எடுத்துகிட்டு போய், எப்படிங்க உள்ளே வரவன் காசெல்லாம் எடுத்துகிட்டு செட் பண்ணி கேமரா லைட்லாம் இருக்கும், அதுவே வந்து ஒரு விளம்பரம் படுத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, அதில் தான் எனக்கு மொதல் டவுட் வந்துச்சு. அப்போயே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், கிட்டத்தட்ட ஒரு வருடம் இருக்கும் அது, விஜயகாந்த் அவர்கள் இறப்பு அந்த டைமில். ஓகே, நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் வேணால் பாருங்கள், என் சேனலில் இருக்கும். எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் வந்து பேசியிருப்பேன். அப்போயே வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அதுக்கு, ஏன்னா அவங்களுக்கும் தோணிருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டாங்க, ஸ்மெல் பண்ணிட்டாங்க, இவன் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ இந்த காந்தி கண்ணாடி படத்தை வந்து இவர் இவ்வளோ செய்கிறாரு, இந்த படத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணி மக்கள் காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணீங்கன்னா அவர் எவ்வளோ செய்வார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே, அப்போயே இது மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இன்னொன்று, இந்த தூய்மை பணியாளர்களை வந்து படம் பார்க்கறதுக்கு தேட்டருக்கு கூட்டு போனாப்புல, அப்போ வந்து அவங்களுக்கான அந்த சீருடையில் வர சொன்னது அப்படிங்கிறப்ப இவன் தெள்ள தெளிவாக இவன் வந்து பார்த்தீங்கன்னா காசு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறான் அப்படின்றத அடையாளப்படுத்தியாச்சு. ஆனால் உமாபதி அவர்களுடைய முதல் காணொலியில் போட்ட வீடியோவில் அனைத்துமே அந்த ஆம்புலன்ஸ்லாம் வந்து போலி நம்பர் பிளேட்லாம் இருக்குது அப்படின்லாம் சொன்னது அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி போயிட்டாங்க. அதாவது அவர் 3 நாள் வீடியோ போடாமல் இருந்ததில் அந்த 3 நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு இவங்க என்னென்னலாம் பண்ண முடியுமோ, யார்கிட்டலாம் ஃபோன் பேசி அதுக்கும் வச்சிருக்காப்புல எல்லாத்தையுமே. அதெல்லாம் இப்போதைக்கு நான் வெளியிட மாட்டேன். ஓவராக சீன் நான்னா எல்லாத்தையும் நான் வந்து ரெடியாக வந்து நான் வந்து போட்டுருவேன். எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, பயம் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசிட்டார். இனிமேல் பாலா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பேசுவான் பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டான். ஏன்னா இப்போ நேற்று ஒரு வீடியோவில் என்னங்க உங்களை பற்றி இப்படி பேசியிருக்காங்க, நீங்கள் ஏன் கேஸ் போடலையா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு பம்பிட்டாப்புல, நான் எதுக்கு கேஸ் போடணும், மக்கள் இருப்பாங்க பார்த்துப்பாங்க, மக்கள் இருப்பாங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும். நீ எவ்வளோ பெரிய அயோக்கியம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. உதவி பண்ணுங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் எவ்வளோ கேடுகட்டத்தனமான ஒரு விஷயத்தை அரசாங்கத்தை ஏமாற்றி திசை திருப்பி எவ்வளோ ஒரு என்ன சொல்ற அயோக்கியத்தனத்தை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது இது மூலமாக நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. ஏன்னா அவர் சொல்லியிருப்பார், நான் எதுங்க வீடியோ போடணும், அவங்க என்னால் சம்பாதிக்கிறாங்க, நான் உட்பட ஏதோ பேசி காசு வருது, ரெவன்யூ பார்க்குறாங்க, சம்பாதிக்கிறாங்க, நான் எதுங்க அதெல்லாம் வருத்தப்படணும், நான் வேலையை செஞ்சுட்டே போகிறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆதாரம் இல்லை. அதாவது வடிவேல் காமெடி மாதிரி பேக்கெட்லேருந்து கை எடுத்தோம் அப்படின்னா உள்ளே ஒன்றும் கிடையாது, ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. சும்மா எடுத்துகிட்டு இப்படி தான் வந்து பண்ண முடியும், கை எப்படி ஆட்டிக்கிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல தான் முடியும். அப்படிப்பட்ட ஒரு நபர் ஆதாரம் வந்து சமர்ப்பிக்க முடியாமல் அவருடைய பேங்க் பேலன்ஸ் தான் பண்ணேன் அப்படின்ற ஒரு ஆதாரத்தை அப்படி தூக்கி போடலாம், மீடியாக்கிட்டு எதையுமே போட முடியாது. ஏன்னா அவ்வளோ இல்லீகலான டிரான்சாக்ஷன்ஸ் உள்ளே இருக்குது அப்படின்றது தான். அதனாலே வந்து நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், நான் அவங்களுக்கு எதுக்கு ரிப்ளை பண்ணணும், அவங்க நல்லா ஜாலியாக சம்பாதிச்சு போட்டோம் அப்படின்றது இதுக்கு இது பதிலாடா அப்படின்ற மாதிரி தான் மக்கள் வந்து அங்கேயே கீழே கமெண்ட்டில் காரி துப்பிட்டாங்க. நீலாம் இப்படிலாம் வந்து பேசாத, உன் முகம் வந்து வெளுத்து போச்சு, இனிமேல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக உதவி செய்யுங்கள். நான் இப்போ தான் இதான் சொல்கிறேன், பாலா ஒரு பக்கம் உதவி செய்யட்டும், அதுபோல் 4 பேர் ரீச் ஆகட்டும். ஆனால் பாலா செய்கிற உதவியில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பேசுவோம் சரியா. ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்களே போய் நேரில் போய் செய்யுங்க. அப்படி முடியலையா ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா யாரையாவது நீங்களே போய் உங்களுடைய நண்பனோ இல்லை வந்து யாராவது வச்சோ தெரிஞ்சவங்களை வச்சோ செய்யுங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். இந்த மாதிரி பாலா பண்ணிடுவான், அப்புறம் வந்து இந்த மாதிரி கோபி சுதாகர் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அவனுக்கு போய் படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 6 கோடி போட்டிங்க பாருங்க. அந்த மாதிரிலாம் வந்து தவறுகளை இவர்களுக்கு பண்ணாதீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கோபி சுதாகர் என்ன ஸ்கேம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி. ஏங்க அவங்க பண்ணாத ஸ்கேமாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னன்னா ஒரு படம் எடுக்கிற போகிறோம், எங்களுக்கு வந்து நீங்கள் ஃபண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா கலெக்ட் ஆயிருக்கு. ஓகே, அவங்க சப்ஸ்கிரைபர் கேட்டு இது வரைக்கும் ஒரு டீசர் 3 படத்துக்கு டீசர் விட்ருக்காங்க. படம் என்னாச்சுன்னு கேட்டால் பொருளாதார ரீதியாக நாங்கள் வந்து ரொம்ப இது பண்ணோம். ஏண்டா நீங்களாம் புதுமுகம், 6 கோடி கையில் கொடுத்தா நாங்கள் வந்து எப்படிப்பட்ட படம்லாம் பண்ணலாம். அதாங்க சொல்கிறேன், காசு அடிச்சுட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே ஒதுக்கிட்டு மக்கள் அதை பற்றி கேட்கவும் இல்லை, அப்படியே மறந்துட்டாங்க. மறதிங்கிறது மக்களுடைய இது தானே, அதனால் அதையும் விட்டுருங்க, அதை பற்றி பேசிட்டோம். இப்போ இவனும் அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறான். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது தான் பிளான். சரி, என்னென்னலாம் ஆதாரங்கள் சப்மிட் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வாங்கின ஆம்புலன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷம் முன்னாடி யூஸ் பண்ணி ஒரு ஸ்கிராப்பில் போட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து ஒரு வெங்காயத்துக்கும் ஆகாது. அந்த மாதிரி ஒரு ஆம்புலன்ஸை எடுத்து பெயிண்ட் அடித்து அதுக்கு எஃப்சி பண்ணாமல், லைசன்ஸ் ரினியூ பண்ணாமல், ஆர்சி புக் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இல்லாமல், இன்சூரன்ஸும் பண்ணாமல், இவ்வளோ விஷயங்கள் 6 ஆம்புலன்ஸையும் என்னென்ன இது இருக்குது, டீட்டெயிலாக நம்பர் என்ன, இப்போ எங்கே இருக்குது, என்ன ரிஸ்க்கு எல்லாமே சொல்லியிருக்காங்க. வெரி ரிஸ்க் அப்படின்னு சொல்லி இதை ஓட்டுனீங்கன்னா, அதாவது சாவு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு போகிறீங்க இறந்த பிறகு அவங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இருக்காதுன்றான். இப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அந்த ஆம்புலன்ஸ் இருக்குன்ட்டு. இன்னொரு இவர் என்ன அடிச்சு சொல்கிறாருன்னா, ஒரு ஆம்புலன்ஸும் அந்த இதில் ஓடலை, அது அந்த ஷூட்டோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பணம் தின்னிங்களா இருக்காங்க பாருங்க. அதை இந்த மாதிரி ஒரு பித்தலாட்டம் பண்ணி ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்து மக்களை நம்ப வச்சு நிறைய கோடிக்கணக்கில் வாங்கி நல்லா சுருட்டணும். ஏன்னா பாலா இவ்வளோ பெரிய புனிதர் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே நிறைய காசு வந்து போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்போ பாலா தம்பி நீ செய்ப்பான்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பணக்காரன்லேருந்து எல்லாருமே உதவி செய்கிற மனப்பான்மை உள்ளவங்க வந்து போடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது கோபி சுதாகருக்கே 6 கோடிங்கிற படத்துக்கே கிடச்சதுன்னா இந்த மாதிரி சென்டிமெண்ட்டை எமோஷனலாக அடிக்கும் பொழுது மக்கள் சும்மா ஆறி இழைப்பாங்க, பரவாயில்ல எந்த பாலா செய் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு காரணத்துக்காக எவ்வளோ விஷயம் மதியம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து அந்த ஆம்புலன்ஸ்லாம் ஒரு 3 ஆம்புலன்ஸை ஃபோன் பண்ணி இது பண்ணி ஆர்டிஓ பிடிச்சி அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டாங்க. கொஞ்சம் மிச்சதெல்லாம் விட்டானுங்க. இந்த பிடிப்பட்ட இது மட்டும் யாராவது எடுத்து பார்த்தாங்கன்னா க்ளீனாக இருக்கணுன்றக்கா பண்ணியிருக்காங்க இந்த 3 நாளில். சரியா, அதையும் இவர் வந்து அடையாளப்படுத்திட்டார். ஓகே, ஸோ பாலா வந்து எவ்வளோ ஒரு கேடு கெட்டவன் அப்படிங்கிறது இதன் மூலமாகவும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவன் எங்கே வந்து சேனல் ஏற பார்க்குறான், ஏன் யூடியூப்பில் வந்து நான் வீடியோ போட மாட்டேன்னு சொல்கிறான்னா, யூடியூப்பில் வீடியோ போட முடியாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜோ பிரதர் உங்களுக்கு தெரியும், நான் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணும்போது என்கிட்ட வந்து அவர் சேனல் முன்னாடி ரிவ்யூ கொடுப்பாரு. ஆனால் ஒன்ஸ் பிக் பாஸ் ஆரம்பித்தோடனே நான் வந்து ரிவ்யூ பிரதர் கொஞ்சம் பண்ணுங்க ரிவ்யூன்னு சொன்னால், இல்லைப்பா நான் வீடியோ போட முடியாது, ஏன்னா அந்த சேனல் கமிட்மெண்ட் அக்ரிமெண்ட். ஸோ அந்த அக்ரிமெண்ட்டில் தான் பாலா இருக்காப்புல. அதனால தான் இன்ஸ்டாகிராமில் எடுத்து போடுறாரு தவிர அவர் காசு சம்பாதிக்கிற நோக்கம்லாம் கிடையாதுங்கிறதெல்லாம் உருட்டு. ஓகே, அதனால் அவன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பாலாவை தயார்படுத்துகிறாங்க. அதாவது வீடியோ எடிட்டிங்லேருந்து நான் யாரை சொல்கிறேன் உங்களுக்கே தெரியும், பெரிய கார்ப்பரேட் சேனல் தான். ஸோ பெரிய சேனலாக நீங்கள் பார்த்துக்கோங்க, எத்தனை சேனல் மொத்தமே இருக்குது, ஒரு 2-3 தான் இருக்கும். ஸோ அதில் ஒன்று அப்படிங்கிறது சிவப்பு அடையாளம். அது ஏதோ மரத்தை சம்மந்தத்தை பற்றி வரும், சரியா, விட்டு கிட்டுன்னு அது என்ன இலவோ தெரில. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் அவனை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தயார் பண்ணி எடுத்து வீடியோ எடுத்து எடிட் பண்ணி சும்மா மாசாக வந்து க்ரியேட் பண்ணி பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கான பேசப்பட்ட பேரம் என்ன, அதுக்கு முன்னாடி அவனுக்கு கொடுத்த அந்த தொகை என்ன, எல்லா விஷயமும் இருக்குது. அவனுக்கு ஸ்பான்சர் பண்ணுற அந்த ஒரு ட்ரஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாரு. ஸோ இவ்வளோ தூரம் அவன் ஒரு காசு கூட பண்ணாமல் நான் வந்து இருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே போய் ஏன் உண்மை சொல்ல வேண்டியதானங்க. நான் மட்டும் பண்ணலைங்க, ட்ரஸ்ட் கூட பண்ணுறேன், ஒரு பெரிய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கடுத்து மக்கள்கிட்ட சொன்னேன்னா அதை வந்து பொய்யா சொல்ல போகிறாங்க மக்கள். சரி ஓகேப்பா ஏதோ சப்போர்ட்டில் போகிறான் அப்படின்ற மாதிரி ஹெல்ப் பண்ணுவான். அப்போ எதுவுமே தெரியாமல் என் காசுலேருந்து நான் போடுறேன், என் காசுலேருந்து போனால் எப்படி நம்புவாங்க? நீங்கள் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நீங்கள் விஜய் டிவி எடுத்துக்கிட்டால் கூட 25,000 அதிகமாக சம்பளம் கிடையாது. ஒரு ஈவெண்ட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா நடிகைகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 50,000த்துன்னு 1 லட்சம் தான். உங்களை மாதிரி ஆட்களுக்கு என்ன 1 லட்சம் தருவாங்களா? ஒரு குத்துவிளக்கு ஏற்றிச்சு அதே 25,000 30,000 தான் வாங்குவீங்க. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் இப்படிப்பட்ட ஆம்புலன்ஸ் தான் வாங்கி நீங்கள் கொடுக்க முடியும். அப்போ ஸ்கிராப் ஆம்புலன்ஸ் தான் நீங்கள் வந்து கொடுத்துட்ருக்கீங்களா? அப்படி செய்யாதீங்க தயவு செஞ்சு. அதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு விமர்சனம் வந்து உள்ளாகுது. என்னென்னா அந்த வீடியோ நீங்கள் வந்து பார்க்கும்போது நடுவில் வந்து ஒரு ஆட் வருது பார்த்தீங்களா பாப்பப்பில். ஏன்னா நான் என்றைக்குமே ஒரு கொள்கையில் இருக்கேன், இந்த ரம்மி அப்புறம் வந்து அம்மி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம விமர்சனம் வந்து பண்ணக்கூடாது, ப்ளஸ் அதை ப்ரொமோட்டும் பண்ணக்கூடாது, கேமையும் ப்ரொமோட் பண்ணக்கூடாது. சரியா? அந்த பெட்டு கிட்டுன்னு நம்மளை வந்து கேட்டாங்க நிறைய. நான் அந்த சேனல் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோன்னே அந்த இதெல்லாம் எனக்கு ஆஃபர் வந்துச்சு. நான் அதெல்லாம் வந்து பண்ணியிருக்கலாம், ஆனால் நான் அதெல்லாம் பண்ணல. ஏன்னா எதுக்கு இப்போ நம்மளே அதை தெளிவாக இருக்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மூலமாக எவனாவது வந்து பார்த்துட்டு நம்ம ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறதுனால அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு 100 பேரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க வச்சா கூட நம்ம சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபர் இப்போ ரேஞ்சுக்கு சொல்கிறேன், ஒரு 100 பேர் பார்த்துட்டு அதில் ஒரு 50 பேர் அந்த ரம்மியோ இல்லை அந்த ட்ரீம் லெவனோ இல்லை ஏதோ ஒரு இலவு இந்த சூதாட்டா கேம் வந்து அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்போ அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? அப்போ 10 பேரை இவன் உதவி பண்ணுறான்ட்டு 100 பேரை வந்து ரம்மி ஆட வச்சிட்டா அப்படின்னா அந்த 10 பேர் உதவி அப்படிங்கிறது 100 பேரை காவு வாங்குற அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ அதையும் இந்த பாலா பண்ணுறான் அப்படிங்கிறத பாலா சப்போர்ட்டாக பண்ணுறவன் எல்லாருமே அந்த பாலா வீடியோ போட்டுட்டு கீழே வந்து ரம்மியை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எவ்வளோ கேடு கட்டத்தனமாக இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ அதனால தான் சொல்கிறோம், பாலா அப்படின்றவர் உதவி செய்ய அதெல்லாம் தப்பு கிடையாது, உண்மையை சொல்லி உதவி செய்ய, சரியா? அது மாதிரி மக்களை ஏமாத்தாத, உன்னுடைய ரீலு சுத்தமாக அந்து போச்சு அப்படிங்கிறது தான் ஒரு point of view. So you are exposed fully அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த பாலா என்ன நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முட்டு கொடுக்க போகிறீங்களா? பாலா நல்லவர் தான், நீங்கள் சும்மா பொறாமையில் பேசுகிறீங்க, நீங்கள் வக்கரத்தில் பேசுகிறீங்க, நீங்கள் உக்கரத்தில் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு என்ன சொல்கிறது தற்கூரியோ இல்லை கூமுட்டையோ நீங்கள் என்னாலும் நீங்கள் உங்களை லேபிள் பண்ணிக்கோங்க, நம்மளால் வந்து பார்க்க முடியாது. சரியா? தவறு யார் பண்ணாலும் தவறு தான். சரியா? அது யார் பண்ணாலும் சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது அப்படின்றதுனால இந்த வீடியோவில் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ KPY Bala வந்து ஃப்ராட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது தான். இதற்கு மேலேயும் ஏதாவது ஆதாரங்கள் அவர் வந்து வாய் பேசினார்னா அதை வச்சு நம்ம அடுத்து வந்து வீடியோ வந்து பேசலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.